Welcome friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற video T N P S C group four எக்ஸாமுக்கு ஆல்ரெடி நீங்கள் அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்ளை பண்ணியிருக்கும்போது ஏதாவது தவறுதல தவறு பண்ணியிருப்பீங்க. அந்த தவறை சரி பண்ண முடியுமான்னு நம்ம நண்பர் ஒருத்தர் எனக்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தார். அது அவருக்குள்ள வீடியோ தான் இது. அதாவது தவறு பண்ணியிருந்தீங்கன்னா அதை வந்து எடிட் பண்ணிக்கலாம். அது எப்போ எடிட் பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா, அப்ளை பண்ணியிருந்து இருபத்தி எட்டாம் தேதி லாஸ்ட் டேட்டு, பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி லாஸ்ட் டேட்டு. அந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். எடிட் பண்ணி எல்லாத்தையுமே நம்ம எடிட் பண்ண முடியாது, சில சில இது மட்டும்தான் நம்ம வந்து எடிட் பண்ண முடியும். அதனால நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். நம்ம வந்து அதை எப்படி நம்ம எடிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வெப்சைட்டுக்கு நீங்கள் வந்துடுங்க. இந்த வீடியோ கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் வெப்சைட் லிங்க் தரேன். லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வரும். இந்த வெப்சைட்டு பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இது ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்துன்னு பார்த்தீங்கன்னா இங்கே நிரந்தர பதிவு விவரங்கள் இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஏற்கனவே பதிவு செய்தோ உள்ள நிலை அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணி உங்களுக்கு யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணும். கீழே ஆன்சர் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டையும் கூட்டி ஆன்சர் கொடுங்க. கொடுத்துட்டு சமர்ப்பி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே உங்களுடைய டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபைல் எதுவும் உங்களுக்கு மிஸ்டேக் இருந்தால் நீங்கள் எதுவும் முதல்ல நீங்கள் ஓடிஆரில் முதல்ல கொடுத்துருப்பீங்க. இப்போ உங்கள் ஆதாரில் அட்ரஸ் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, இல்லாட்டி உங்கள் நேம் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க, இல்லை மொபைல் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க. ஏதாவது சேஞ்ச் பண்ணி தான் இதை நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். இப்போ அப்ளிகேஷன் எடிட் பண்ணுறதுனால கரண்ட் அப்ளிகேஷன் சொல்லியிருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே உங்களுக்கு இந்த இருக்கும். இதுவே உங்களுடைய அப்ளிகேஷன். இது மேலே பார்த்தீங்கன்னா எடிட்னு சொல்லி ஆப்ஷன் ஒன்று இருக்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே இதை பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க எதை எதை நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
இது எல்லாமே மேலே நோட்டிஃபிகேஷன் சொல்லியிருப்பாங்க. இது நீங்கள் வந்து தெளிவாக அதை படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு கீழே இந்த டிக் பாக்ஸ் உறுதிமொழியை நீங்கள் டிக் கொடுத்துக்குங்க. டிக் கொடுத்துட்டு அதாவது ஒரு முறை பதிவில் திருத்தம் செய்யவா கேட்குறாங்க, இல்லை இணைய வழி விண்ணப்பத்தில் திருத்தம் செய்யவா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல வந்து உங்கள் ப்ரோஃபைல் அது ஒன் டைம் ஓடிஆர்னு சொல்லுவாங்க. அந்த ஓடிஆர் திருத்தம் பண்ணுறாங்க இதை நீங்கள் கிளிக் பண்ணுவோம். இல்லை அப்ளிகேஷனாகவே நம்ம திருத்தம் பண்ண வேண்டியது இருக்குன்னா இந்த இணைய வழி விண்ணப்பத்தை திருத்தம் செய்ய இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் கொடுத்த எல்லாமே இருக்கும். எல்லாத்தையும் எதில் திருத்தம் பண்ணணுமோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள். எல்லாமே முதலிருந்து வரும். இது எல்லாமே நீங்கள் பார்த்துக்கோங்க. இது எதுவும் திருத்தம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா திருத்தம் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கீழே வந்துருங்க. எதில் நீங்கள் திருத்தம் பண்ணணுமோ அதை விட்டு நீங்கள் திருத்தம் பண்ணிக்கங்க. இது திருப்பி உங்கள் நேம் எல்லாம் கொடுக்க முடியாத வரும். இது நீங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் முதல்ல வந்து நீங்கள் டைப் அடிச்சுக்கோங்க. டைப் அடிச்சுட்டு இந்த பாக்ஸ் டிக் பாக்ஸ் டிக் கொடுத்துட்டு சேவ் அண்ட் ப்ரொசீட் கொடுத்துருங்க. அதுக்கடுத்து உங்கள் அட்ரஸ் எல்லாம் இருக்கும். இது திருத்தம் பண்ணி இருந்துச்சுன்னா நீங்கள் எடிட் ஓடிஆர்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். எல்லாம் சரியாக இருக்குன்னு சொன்னால் டிக் பாக்ஸ் கிளிக் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. இது எல்லாமே காமிக்க. இது எது மாற்றணும் தான் மாற்றிக்கிங்களா, அப்படி இல்லைன்னா அப்படியே விட்டுருங்க. எதை நீங்கள் மாற்றணுமோ அதை மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணுங்கள். ஏற்கனவே அப்ளிகேஷன் கொடுத்தது அதில் இருக்கும்.
நான் வந்து டென்த்து எக்ஸாம் டென்த்து குவாலிஃபிகேஷனில் வந்து டேட்டு மந்த்து இயர் இருக்கும். அதை வந்து டேட்டு தப்பாக போட்டுட்டு அதை மட்டும் திருத்தம் பண்ண போகிறேன். இதை பார்த்தா தெரியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு ஆறுக்கு பதிலாக பதினேழு ஒன்றுன்னு போட்டு இதை மட்டும் நம்ம திருத்த வேண்டியது இருக்குது. ரீசெட் கொடுத்துருங்க. திருப்பி முதல்ல வந்து நம்ம கொடுக்கணும். அதாவது பதினேழு ஆறுக்கு பதிலாக பதினேழு ஒன்றுன்னு கொடுத்துட்டு இதுவே நம்ம திருத்தம் பண்ண வேண்டியது. பாக்கி எல்லாமே கரெக்டாக இருக்குது. திருப்பி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே கடைசி வரைக்கும் போகும். வேறு எதாவது மாற்றம் இருந்தாலும் நீங்கள் மாற்றம் பண்ணிக்கலாம். இது வந்து நீங்கள் மாற்றம் பண்ணியிருந்தாலும் நீங்கள் திருத்தம் பண்ணிக்கலாம். எது உங்களுக்கு திருத்த வேண்டியிருக்கோ அதை மட்டும் திருத்தம் பண்ணிக்கோங்க. பாக்கி எல்லாத்தையும் அப்படியே கீழே கொண்டு வந்துடுங்க. டிக் பாஸ் கொடுத்துட்டு சேவ் அண்டு கண்டினியூ கொடுங்க. எஸ் கொடுங்க. எல்லாத்துக்கும் நீங்கள் இது வேறு இதில் திருத்தம் பண்ண வேண்டியது இல்லை. இது வந்து நீங்கள் பிஎஸ்டிஎம்ல இருந்து திருத்தம் பண்ண வந்தாலும் இந்த திருத்தம் பண்ணிக்கலாம். ஒருவேளை பிஎம் சர்டிஃபிகேட்டை நீங்கள் முதல்ல இல்லைன்னு சொல்லி கொடுத்துட்டு திருப்பி நீங்கள் பிஎஸ் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் இதில் எஸ் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட் எல்லாம் நீங்கள் உள்ளே வைக்கணும். உள்ளே வச்சுட்டு அது டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கு வந்து உங்கள் சென்டர் எதுவும் நீங்கள் மாற்றுறா இருந்தால் நீங்கள் மாற்றிக்கலாம். சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துருங்க. சேவ் அண்டு கண்டினியூ கொடுத்துருங்க. அவ்வளோதான் வந்துருச்சு. இதெல்லாம் பா படித்து பார்த்துக்குங்க. படித்து பார்த்துட்டு நீங்கள் ஃபைனல் பண்ணிடுங்க. திருப்பி எல்லாத்துக்குமே டிக் அடிக்கணும். ஏன்னா அப்ளிகேஷன் வந்து திருப்பி அதை திருத்தம் பண்ணி புது அப்ளிகேஷன் வரும். நம்பர் மாறாது, அப்ளிகேஷன் நம்பர் மாறாது.
அப்ளிகேஷன் மட்டும் நம்ம என்ன திருத்தம் பண்ணிக்கணுமோ அதை மாறி உங்களுக்கு வரும். I agree to finally submit திருப்பி ஒரு தடவை கொடுத்துருங்க. டிக் பாக்ஸ் கொடுத்துட்டு திருப்பி ஐ கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. அவ்வளோதான், உங்களுக்கு முடிஞ்சிச்சு. இப்போ அப்ளிகேஷன் சப்மிட்டு சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்க அப்ளிகேஷனை பார்த்தீங்கன்னா எதை நிறுத்தம் பண்ணீங்களோ அது உங்களுக்கு மாறி வந்துடும். இதை பார்த்தீங்கன்னா மாறி வந்துருச்சு. இந்த மாதிரி நீங்கள் உங்களோட அப்ளிகேஷனை லாஸ்ட் டேட்டுக்குள்ளே நீங்கள் எது வேணாலும் நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு பணம் கட்டும்போது எதுவும் பிரச்சனை இருந்தாலோ அல்லது பணம் கட்டும்போது பாதியிலே உங்களுக்கு இருந்தாலும் ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேணாம். அதை நீங்கள் லாக் அவுட் பண்ணிடுங்க. லாக் அவுட் பண்ணிவிட்டு திருப்பி நீங்கள் வந்து ஹோம் பேஜுக்கு வந்துடுங்க. ஹோம் பேஜில் வந்துட்டு இங்கே பார்த்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் இருக்கும், அதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோம் நீங்கள் ஓகே கொடுங்க. இங்கே ஓ ஓகே கொடுத்த உடனே இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா நிரந்தர பதிவு விவரங்கள் இருக்கும், இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே ஏற்கனவே பதிவு செய்து இருக்கும், இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை கொடுங்க. உங்களுடைய பாஸ்வேர்டை கொடுங்க. இங்கே வந்து ரெண்டையும் கூட்டுங்க. கூட்டி என்ன ஆன்சர் வந்து ஆன்சரை கொடுத்து சப்மிட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களோட பேஜ் எல்லாமே ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அப்ளிகேஷன் இருக்கும். நம்ம இப்போ அப்ளிகேஷன் போட்டது உள்ள இதே இது. இந்த கரண்ட் அப்ளிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னு பார்த்தீங்கன்னா கீழே வந்து not generated confirmed but not பெய்டுன்னு சொல்லி வந்திருக்கு. நம்ம இன்னும் பணம் கட்டாதனால உங்களுக்கு not paid, ஆனால் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு பட் not பெய்டுன்னு சொல்லி வந்துச்சு. இங்கே மே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மேக் பேமெண்ட் இருக்கும், இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஆம் எஸ் கொடுங்க. திருப்பி நீங்கள் என்ன செய்யணும், இதை ஸ்லைட் பேமெண்ட் கேட் செலக்ட் பண்ணுங்கள். எஸ்பிஐ நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். ஆன்லைனில் செலக்ட் பண்ணுங்கள்.
டெபிட் கார்டை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே ப்ரொசீட் டு பே கிளிக் பண்ணுங்கள். இங்கே கிளிக் பண்ணி உங்களுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே இதில் காமிக்கும். Pay now and submit application click பண்ணுங்கள். எஸ்பிஐ பேங்க்கு போயிடும். அது வந்து அதர் பேங்க்கு போனாலும் அதர் பேங்க் நெட் பேங்கிங் போய்க்கலாம். நீங்கள் வந்து ரூபே கார்டு, கிரெடிட் கார்டு மூலிமா நீங்கள் கிரெடிட் கார்டு மூலிமா கட்டினீங்கன்னா பதிமூணு ரூபா எண்பத்தி ஏழு காசு எக்ஸ்ட்ரா வரும். நான் வந்து எஸ்பிஐ நெட் பேங்கிங்கில் போகிறேன். உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணும். லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இங்கே அமௌண்ட்டு காமிக்கும். நம்ம எதுக்கு பணம் கட்டுறோம்னு காமிக்கும். கீழே வந்து கன்ஃபார்ம் கொடுத்துருங்க. உங்களுக்கு செல்லுக்கு ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் என்டர் பண்ணணும். கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுங்க. ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணணும். அதாவே உங்களுக்கு ரீட் ரீடைரக்ட் ஆகும். பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அப்ளிகேஷனையும் சப்மிட் சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம ஒரு அப்ளிகேஷனை வந்து சக்ஸஸ்ஃபுல்லியாக பேமெண்ட் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா download your application form form வந்துருச்சு நமக்கு. அவ்வளோதான், பேமெண்ட் கட்டியாச்சு. நம்ம ஃபார்மை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஆப்ஷன் இருக்கும். நீங்கள் பிரிண்ட்டை கொடுத்துருங்க. அவ்வளோதான். இது வெற்றிகரமாக நம்ம வந்து TNPSC group four ஃபார்மாக வந்து அப்ளிகேஷன் வந்து வெற்றிகரமாக நம்ம அப்ளை பண்ணியாச்சு, பணமும் கட்டியாச்சு. திருப்பி நீங்கள் ஹோமில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேட்டஸ் நீங்கள் பார்த்துக்கலாம்.
ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. பணம் கட்டின ரசீது வந்துருச்சு. உங்களுக்கு அப்ளிகேஷன் ஐடி வந்துருச்சு. இந்த ஐடி நம்ம சுத்தமாக வச்சுக்கணும். அவ்வளோதான். பிறகு வந்து பேமெண்ட்டில் எதுவும் ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் வந்து திருப்பி நீங்கள் ஒன் டைம் இதில் யூசர் பாஸ்வேர்டு உள்ளே கொடுத்து வந்து நீங்கள் வந்து இதை சரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே ஈஸியான மெத்தேடு, ஈஸியான வழி. இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய அப்ளிகேஷனை வந்து எடிட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இப்போ நீங்கள் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, அதில் ஆள் கொடுங்க. அப்போத்தே நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் எதுவும் உங்களுக்கு அப்ளை பண்ணும்போது எதுவும் சந்தேகம் எதுவும் இருந்தாலும் நம்ம இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் சேனல் இருக்குது. டெலிகிராம் சேனலை நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிங்க. ஜாயின் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், டவுட் அப்ளை பண்ணுறது டவுட் இருந்தாலும் நீங்கள் வந்து சாட் பண்ணி மாட்ட கேட்டுக்கலாம். உடனே கூட நம்ம ரிப்ளை பண்ணுவோம். அதே மாதிரி ஃபோட்டோவை வந்து ஃபோட்டோவும் சிக்னேச்சர் உங்களுக்கு கிராப் பண்ணி கொடுக்கணும்னாலும் நம்ம கிராப் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு எந்த நேரத்துலையும் எது வேணாலும் நீங்கள் கேள்வி கேட்கலாம். நம்ம உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.